வணக்கம். நம்ம வாழ்க்கை எங்க போயிட்டு இருக்கு? இந்த வாழ்க்கை முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன ஆகும்? இப்படிலாம் என்னைக்காவது யோசிச்சு பாத்திருக்கீங்களா? பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம தமிழ் சித்தர் திருமூலர் நம்ம ஆன்மாவோட இந்த பெரிய பிரபஞ்ச பயணம் பத்தின பல ரகசியங்களை சொல்லியிருக்கார். அந்த ஆழமான உண்மைகளை தான் நாம இன்னைக்கு தோண்டி எடுக்க போறோம். இந்த நம்பரை பாருங்க, எண்பத்தி நாலு லட்சம். சும்மா ஏதோ ஒரு கணக்கில்ல இது. திருமூலரோட திருமந்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு ஆன்மா இந்த பிரபஞ்சத்துல இத்தனை விதமான பிறவிகளை எடுக்க வாய்ப்பு இருக்குதான். யோசிச்சு பாருங்க, ஒரு சின்ன புழுல இருந்து மனுஷ ஏன் தேவர்கள் வரைக்கும் கூட ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த முடிவே இல்லாத மாதிரி தெரியற பயணத்துல விதவிதமான உடம்புகளை எடுக்குது.
அப்போ நம்ம மனசுல வர்ற முதல் கேள்வி இதுதான். இத்தனை லட்சம் பிறவிகள் இருக்குன்னா நம்மளோட அடுத்த பிறவி என்னவா இருக்கும்? நம்ம ஆன்மாவோட அடுத்த ஸ்டாப் எதுன்னு எது தீர்மானிக்குது? வாங்க, இந்த கேள்விக்கான பதில திருமூலர் வழியிலேயே தேடலாம்.
சரி, திருமூலரோட இந்த தத்துவத்தை முழுசா புரிஞ்சுக்க நாம இந்த அஞ்சு விஷயங்களை ஒன்னொன்னா பார்க்க போறோம். முதல்ல அந்த எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள்னா என்னன்னு பார்க்கலாம். அப்புறம் இறைவன், ஆன்மா, அப்புறம் அத கற்ற பாசம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். மூணாவதா நம்ம உடம்பை ஏன் ஒரு கோயில்னு சொல்றாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் யோகிகள் எப்படி இதிலிருந்து விடுதலை அடையறாங்க, அவங்களோட பாதை என்ன, கடைசியா இந்த பயணத்தோட இறுதி இலக்கு என்ன, அதையும் பார்த்துடலாம். வாங்க, முதல் பகுதிக்குள்ள போலாம். இந்த எண்பத்தி நாலு லட்சங்கிறது சும்மா ஒரு நம்பர் கிடையாது. அது இந்த பிரபஞ்சமே எப்படி இயங்குதுங்கிறதுக்கான ஒரு பெரிய மேப் மாதிரி. அப்போ ஆன்மாக்கு என்னதான் பிரச்சனை? திருமூலர் ஆன்மாவ பசுன்னு சொல்றாரு. பசுனா மாடில்ல, கட்டப்பட்டதுன்னு அர்த்தம். எதுல கட்டப்பட்டிருக்கு? பிறப்பு இறப்புன்னு ஒரு முடிவே இல்லாத ஒரு சைக்கிள்ல மாட்டிட்டு இருக்கு. இதத்தான் நாம சம்சாரம்னு சொல்றோம். இந்த சம்சார கடல்ல நீந்தி கடக்கிறது எப்படிங்கிறது தான் ஆன்மாவோட ஒரே தேடல். சரி, இந்த பெரிய பிரபஞ்ச சைக்கிளை புரிஞ்சுக்க சைவ சித்தாந்தம் நமக்கு ஒரு சூப்பரான ஃப்ரேம்வொர்க் கொடுக்குது. ரொம்ப சிம்பிள். அதுதான் பதி, பசு, பாசம். இந்த மூணையும் புரிஞ்சுக்கிட்டா போதும். இதுல முதல்ல வர்றது பதி. பதினா வேற யாரும் இல்ல, இறைவன், அதாவது சிவன். அவர்தான் முழுமையானவர், எல்லாத்தையும் தெரிஞ்சவர், காலத்துக்கு அப்பாற்பட்டவர். சொல்லப்போனா இந்த முழு பிரபஞ்சத்துக்கும் அவர்தான் பேஸ்மெண்ட்.
அடுத்து ரெண்டாவதா வர்றது பசு. பசுனா நாம தான், நம்மளோட ஆன்மா. ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, ஆன்மாவும் இறைவன மாதிரி அழிவே இல்லாததுதான். ஆனா இப்போதைக்கு அது ஒரு அறியாமையில கட்டப்பட்டு கிடக்கு.
மூணாவதா பாசம். இதுதான் அந்த ஆன்மாவை கட்டி போட்டிருக்கிற கயிறு. இதுல மூணு முடிச்சு இருக்கு. ஒன்னு ஆணவம், அதாவது நான்கிற ஈகோ. ரெண்டாவது கண்மம், நாம செய்யற நல்லது கெட்டதோட விளைவுகள். மூணாவது மாயை, அதாவது கண்ணுக்கு தெரியற இந்த உலகம்தான் நிரந்தரம்னு நினைக்கிற ஒரு மயக்கம். இந்த மூணும் தான் ஆன்மாவை இந்த சம்சாரத்துல இழுத்து வச்சிருக்கு.
பாருங்க, இந்த மூணுக்கும் இருக்கிற ரிலேஷன்ஷிப் தான் இங்க ரொம்ப முக்கியம். பதி, அதாவது கடவுள், எப்பவுமே ஃப்ரீ தான். ஆனா பசுவான நம்ம ஆன்மா பாசங்கிற கயிறால கட்டப்பட்டு அந்த பதியோட கருணையால விடுபட ட்ரை பண்ணுது. இந்த டைனமிக்ஸ புரிஞ்சுக்கிறது தான் ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப்.
ஓகே, பிரபஞ்சத்தோட மேப் இப்ப நமக்கு தெரியும். சரி, இந்த பயணத்தை மேற்கொள்றதுக்கு ஆன்மாவுக்கு கிடைச்ச ஒரு முக்கியமான கருவி, ஒரு வெஹிக்கிள் பத்தி இப்ப பாப்போம். அது வேற எதுவும் இல்ல, நம்மளோட இந்த மனுஷ உடம்பு தான். பொதுவா உடம்ப ஒரு சிறைச்சாலைன்னு சொல்லுவாங்க. ஆனா திருமூலர் அப்படி பார்க்கல. அவர் என்ன சொல்றாருன்னா, நம்ம உடம்பு ஒரு கோயில், அழிவே இல்லாத ஆன்மா தங்கி இருக்கிற ஒரு புனிதமான கோயில்னு சொல்றாரு. ஏன்னா இந்த உடம்பு இருந்தா மட்டும்தான் இந்த ஆன்மீக பயணத்தை நம்ம செய்ய முடியும். இதுதான் முக்கியமான பாயிண்ட். இப்போ இந்த நம்பரை பாருங்க, தொண்ணூத்தி ஆறு. திருமூலரை பொறுத்த வரைக்கும் நம்ம உடம்பு வெறும் எலும்பும் சதையும் கிடையாது. அது தொண்ணூத்தி ஆறு தத்துவங்களால, அதாவது ஃபண்டமெண்டல் பிரின்சிபிள்ஸால உருவான ஒரு மினி பிரபஞ்சம். இதுல என்னெல்லாம் அடங்கும்னு பாத்தீங்கன்னா, பஞ்சபூதங்கள், நம்மளோட ஐம்புலன்கள், நம்ம யோசிக்கிற மனசு, புத்தி, இப்படி எல்லாமே இதுக்குள்ள வந்துடும். இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களும் ஒன்னா சேர்ந்து சரியா வேலை செய்யும்போதுதான் உங்க உடம்புங்கிற இந்த வண்டி ஓடுது. இந்த வண்டிய வச்சுதான் ஆன்மா இந்த உலகத்தை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி கத்துக்குது. சரி, இப்போ நம்ம கிட்ட மேப் இருக்கு, பயணம் செய்ய வண்டியும் இருக்கு. அடுத்தென்ன? இந்த பிறவி சக்கரத்திலிருந்து வெளிய வர்றதுக்கு ஒரு எஸ்கேப் ரூட் வேணும்ல? அந்த வழியையும் திருமூலர் ரொம்ப தெளிவா நமக்கு காட்டுறாரு. அந்த பாதையில நாலு ஸ்டெப்ஸ் இருக்கு. முதல்ல செரியா, அதாவது மத்தவங்களுக்கு சேவை செஞ்சு நல்ல ஒழுக்கத்தோட வாழ்றது. ரெண்டாவது கிரியா, அதாவது பக்தி, பூஜை, வழிபாடு செய்றது. மூணாவதா யோகம், இதுதான் மனசையும் உடம்பையும் கண்ட்ரோல் பண்ற இன்டர்னல் பிராக்டிஸ். கடைசியா நாலாவது ஞானம், அதாவது உண்மைய நேரடியா உணர்ந்து தெரிஞ்சுக்கிறது. இது ஒண்ணுக்கொன்னு தொடர்புடைய படிப்படியான வளர்ச்சி. இந்த யோக பாதையோட ஹார்ட்டே எதுன்னு கேட்டீங்கன்னா அது பிராணாயாமந்தான். அதாவது நம்ம மூச்சை கட்டுப்படுத்துறது. திருமூலரை பொறுத்த வரைக்கும் மூச்சுங்கிறது சும்மா காத்து உள்ள போயிட்டு வெளியே வர்றதில்ல, அது உயிர் சக்தி, பிராணன். அத சரியா யூஸ் பண்ணா நம்ம ஆயுள கூட நீட்டிக்கலாமா, ஸ்பிரிச்சுவலா பெரிய உயரத்தையும் அடையலாமா. இந்த கம்பேரிசனை பாருங்க, ரொம்ப தெளிவா புரியும். யோகிகள் நம்ம மூச்ச ஒரு பேங்க் அக்கவுண்ட் மாதிரி பாக்குறாங்க. நாம வேக வேகமா டென்ஷனா மூச்சு விட்டா நம்ம உயிர் சக்திங்கிற பணம் வேகமா செலவாகுது, நம்ம ஆயுளும் குறையுது. ஆனா மெதுவா நிதானமா ஆழமா மூச்சு விடும்போது அந்த உயிர் சக்தி சேமிக்கப்படுது. இதனால அவங்க ரொம்ப நாள் வாழ்ந்து தங்களோட ஆன்மீக பயிற்சிய முழுசா முடிக்க முடியுது. சரி, இப்போ நாம இந்த பயணத்தோட ஃபைனல் டெஸ்டினேஷனுக்கு வந்துட்டோம். அந்த எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகளுக்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிற அந்த நிலை, அது என்ன? அந்த இறுதி இலக்குக்கு பேருதான் சிவயோகம், அதாவது சிவனுடன் ஒன்னா இணையிற ஒரு நிலை. இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம கவனிக்கணும். ஆன்மா தன்னை முழுசா அழிச்சுக்கிட்டு ஒரு சூனியத்துல கரைஞ்சு போறதில்ல. அதுக்கு பதிலா தன்னோட தனித்தன்மைய வச்சுக்கிட்டே இறைவனோட தன்மைய உணர்ந்து அவரோட ஒன்னா ஆனந்தமா இருக்குது. அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, விடுதலைங்கிறது அந்த பாசங்கிற கயிற அறுத்து எரியறது இல்ல. அதுக்கு பதிலா கடவுளோட அருளால நானும் தெய்வீகமானவன்தான் அப்படிங்கிற உண்மைய ஆன்மா உணர்ற அந்த ஒரு நொடியில அந்த கயிறெல்லாம் தானாவே பவர் இல்லாம போயிடுது. இது ஒரு சண்டை கிடையாது, இது ஒரு ரியலைசேஷன். முழு திருமந்திரத்தோட சாராம்சம், அதோட உச்சக்கட்ட ஞானம் எல்லாம் இந்த ரெண்டே வார்த்தையில அடங்கியிருக்கு. அன்பே சிவம். அன்புதான் கடவுள். அந்த அன்பு வழியில பயணம் செய்யறதுதான் சிவயோகத்தை அடையறதுக்கான ஒரே வழி. இதுதான் திருமூலர் நமக்கு காட்டுற ஃபைனல் ட்ரூத். அப்போ பாருங்க, திருமூலர் நம்ம உடம்ப ஒரு ஜெயிலா பாக்கல. அதுக்கு பதிலா இந்த எண்பத்தி நாலு லட்சம் பிறவிங்கிற ஒரு பெரிய பூட்டை திறக்கறதுக்கான ஒரு சாவியா பாக்குறாரு. இப்போ கேள்வி இதுதான், உங்க கையிலயும் அந்த சாவி இருக்கு. அத நீங்க எப்படி பயன்படுத்த போறீங்க?